உலகம் முழுவதும் வாழக்கூடிய ஸ்ரீ குபேரன் டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள் வாழ்த்துக்கள் ஜெய் வாராகி ஜெய் ஜெய் வாராகி சிவாய் நம வேண்டத்தக்கது அறிவோய்னி வேண்ட முழுவதும் தருவோயினி வேண்டும் அயன்மாருக்கு அறியோய் நீ வேண்டி நீ என்னை பணிகொண்டாய் கொண்டாய் வேண்டி யாது அருள் செய்தாய் யானும் வேண்டுவது அதுவல்லேல் வேண்டும் பரிசொன்று உண்டனில் அதுவும் உண்டன் விருப்பம் அன்றோ மணிவாசக பெருமானிடத்திலே சிவபெருமான் கேட்கிறார் உங்களுக்கு என்னப்பா வேணும்னு கேட்கிறார் நாமளாக தான் என்ன சொல்லுவோம் எனக்கு வீடு வேணும் வண்டி வேணும் வாகனம் வேணும் ஆரோக்கியம் வேண்டும் ஆயுள் பாவம் வேண்டும் செல்வம் வேண்டும் பணம் வேண்டும் காசு வேணும் நிம்மதி வேண்டும் மகிழ்ச்சி வேண்டும் இப்படின்னு வேண்டும்னு ஒரு நூற்றி எட்டு சொல்லுவோம் ஆனால் மணிவாசக பெருமான் என்ன சொல்லுவாருன்னா எனக்கு எனக்கு என்ன வேணும்னு உனக்கு தான் பார்த்துருக்கின்றார் அப்போது நாமளாக கேட்டு வாங்கிறதை விட சாமியாக கொடுத்தாருன்னா கொஞ்சம் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிற தத்துவத்தை எடுத்து சொன்னவர் குருவுக்கு குருவாக இருந்தவர் மணிவாசக பெருமான் இந்த குரு பயிற்சியின் நன்னாளிலே மே மாதம் ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் ஒன்னாம் தேதி குரு பயிற்சி விழா நடைபெறுகிறது இந்த குரு பயிற்சி பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம் ஏற்கனவே ஒரு குரு பயிற்சி நம்ம பதிவு போட்டிருக்கிறோம் கண்டிப்பா இந்த பத்து விஷயங்கள் நடந்தே தீரும் ஒரு பத்து விஷயங்கள் சொல்ல போறேன் அது உங்க ராசிக்கு நடந்தே தீரும் குறிப்பா தொழில் அமைப்புகள் சிறப்பானதா இருக்கும் தொழில் அமைப்புகள் ரொம்ப சிறப்பானதா இருக்கும் தொழில நல்ல முன்னேற்றங்கள் நிறைந்ததாக அமையப்போகுது போகுது வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் அதே போல நிறைய அன்பர்களுக்கு பதவி உயர்வுகள் கிடைக்கப் போகுது பதவி உயர்வோட நல்ல போஸ்டிங் பட்டம் பதவி அந்தஸ்து கௌரவம் இதெல்லாம் எதை நீங்க இழந்திருக்கீங்களோ இழந்தவற்றை மீண்டும் பெறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அதே போல திருமண யோகங்கள் குடும்ப ஒற்றுமை அதே போல கர்ம வினை தோஷங்கள் ஊழ்வினை கர்மா ஊழ்வினை கர்மாவால தோஷங்கள் அந்த மாதிரி கர்ம வினைகளால் கஷ்டங்கள் இருக்குமே ஆனால் அதை பற்றியும் நாம இப்ப பார்க்க போறோம் அதே போல கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் பெரும் பண வரவு அதிர்ஷ்டம் இதெல்லாம் யாருக்கு இருக்க போகுது உங்க ராசிக்கு அதிர்ஷ்டம் உண்டா இல்லையா அதே போல மறைமுகமான பிரச்சனை செய்வினை கோளாறுகள் மந்திர மாந்திரிக தோஷங்கள் மெயினா செய்வினை கோளாறுகள் இதெல்லாம் இருக்கா இல்லையா அதே போல ஜாதக கர்மா என்ன சொல்லுது உங்க ராசிக்கு இந்த குரு பயிற்சி எப்படி இருக்கும் இந்த பத்து விஷயங்களை உங்கள் ராசிக்கு என்ன இது நடக்க போகுது இதெல்லாம் ஆக்டிவேட் ஆகும் எதெல்லாம் நடக்கும் அப்படிங்கிற சப்ஜெக்டை தான் நாம் பார்க்க போறோம் அப்போ இந்த குரு பகவான் இந்த குரு பயிற்சியால் மிக பெரிய நன்மை மிக பெரிய யோகம் உங்களுக்கு இருக்கு நடக்காத பல நல்ல விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு வாழ்க்கையில் நடக்க போகுது இது நாள் வரையில் ரொம்ப நாளா உங்களுக்கு இருந்து வரக்கூடிய அவங்களுடைய கனவுகள் நிறைவேறப் போகுது நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறப் போகுது அல்லது நீண்ட நாளாக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு ஒரு வெற்றி கிடைக்கப் போகுது அதே போல் நீண்ட நாள் யுத்தம் ரொம்ப நாளா போராடிக்கிட்டு இருக்கீங்க அதுக்கெல்லாம் வெற்றி கிடைக்கப் போகிறது அதே போல் நீண்ட நாட்களாக உங்க கர்ம வினை உங்களுடைய ஊழ்வினை தோஷம் உங்களை போட்டு அமைக்கிக்கிட்டு இருக்கு உங்களை வெற்றி பெற எழுந்து வாழ்க்கையில வெற்றி பெறுவதற்கு விடமாட்டேங்குது அந்த ஊழ்வினை கர்மாவை விளக்குகின்ற வகையிலே இந்த குரு பயிற்சி உங்களுக்கு அற்புதமான முறையில் அமைய போகிறது இந்த சப்ஜெக்ட்லாம் எல்லாம் தான் இப்ப உள்ள பார்க்க போறோம் அதுக்கு முன்பாக உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களை இந்த குரு பயிற்சிக்காக ஒரு மிகப்பெரிய யாகம் நாம செய்ய போகிறோம் குரு பயிற்சி பரிகார ஹோமம் வேள்வி யாக வேள்வி அற்புதமான முறையில் அதுவும் லட்சத்தி எட்டு அகாவூர்த்தி போகிறோம் நான் சாதாரணமாக நம்ம வீட்டில் ஒரு கணபதி போனால் நூற்றி எட்டு பண்ணுவோம் ஒரு கோவிலில் பண்ணால் ஆயிரத்தி எட்டு பண்ணுவோம் இந்த குரு பயிற்சி யாகத்திலே லட்சத்தி எட்டு ஆவூர்த்திகள் மந்திரங்கள் ஜபிக்கப்பட போகின்றன மிகப்பெரிய மிகப்பெரிய அளவில் இந்த குருப்பெயர்ச்சி பரிகார ஹோமம் நடைபெற உள்ளது இந்த குருப்பெயர்ச்சி பரிகார ஹோமத்தில் உங்கள் குடும்பம் அல்லது உங்கள் பெயர் அதே போல் நீங்களுடைய உங்களுடைய ஆஃபீஸாக இருக்கலாம் உங்களுடைய கம்பெனி உங்களுடைய கடைகள் உங்களுடைய தொழில் இதெல்லாம் கூட சிறப்பாக அமையிறதுக்கு நீங்கள் பதிவு செய்து இந்த ஹோமத்தில் பதிவு செய்து கொள்ளலாம் கீழே தெரியக்கூடிய அந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு இந்த குரு யாகத்தில் நீங்க உலகத்தில் எந்த முறையில இருந்தாலும் சரி எந்த கன்ட்ரியில இருந்தாலும் சரிதான் அப்போ உங்க தொழில் அமைப்புக்காக செய்து கொள்ளலாம் உங்க கம்பெனி நியமாக இருக்கலாம் உங்க ஆஃபீஸாக இருக்கலாம் கடையாக இருக்கலாம் அல்லது உங்க பிள்ளைகளுடைய படிப்பு கல்விக்காக இருக்கலாம் திருமணத்துக்காக இருக்கலாம் கணவன் மனைவி அந்த ஒற்றுமை குடும்ப ஒற்றுமைக்காக இருக்கலாம் சந்தோஷத்துக்காக இருக்கலாம் வேலை வாய்ப்புகளுக்காக இருக்கலாம் தொழில் நல்லபடியாக நடக்கணும் வருமானம் நல்லபடியாக வரணும் அப்படிங்கிறதுக்காக இருக்கலாம் இப்படி பல பிரார்த்தனைகள் கையெடுத்து இந்த மாபெரும் குரு பரிகார ஹோமத்திலே பங்கு பெறுங்கள் அந்த புக்கிங்க்கு கீழே தெரியக்கூடிய நம்பர் தொடர்பு கொள்ளுங்கள் என்று தெரிவித்துக் கொண்டு வாருங்கள் நண்பர்களே ராசி பலனை பார்த்து விடுவோம் அன்பார்ந்த ராசி அன்பர்களே ராசி அன்பர்களே இந்த குரு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு குரு பயிற்சியாக மிதன ராசிக்கு அமைய போகிறது நான் சொன்னேன் தொழில் அமைப்புகள் எல்லாம் சிறப்பானதாக இருக்கும் அப்படின்னு சொன்னேன் காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா சனி பகவான் உங்களுக்கு அஞ்சு ஒன்பதாக பாக்கியஸ்தானத்திலே அமைந்திருக்கிறார் அதனால வரும் அஷ்டம சனி இருந்தது அஷ்டம சனி பிளஸ் ராகுவுடைய அந்த பார்வை மூணாவது பார்வையாக ராகு பார்த்தாரு சனியும் ராகுவும் பார்த்ததால் இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு பலவிதமான பிரச்சனைகள் சார் நிறைய பேருக்கு கால தாமதம் ஏற்பட்டிருக்கும் டிலே நிறைய விஷயங்கள் டிலே ஆகியிருக்கும் சில பேர் நடந்திருக்கவே நடந்திருக்காது நிறைய விஷயங்கள் தள்ளி போயிருக்கும் ஸ்ட்ரகிளிங் ஏற்பட்டுருக்கும் இதனால் நிறைய சஃபராக இருப்பாங்க நிறைய இன்னல்களுக்கும் நிறைய ஏமாற்றங்களுக்கும் மிதனராசி என்பர்கள் ஆளாகியிருப்பார்கள் அதே போல் சில பேருக்கு ஜெயல் யோகம் தேவையில்லாத வம்பு வழக்குகள் வீண் பெரிய விமானங்கள் தலைகுனிவு சிறை தண்டனை ஜாமீனு என்கொயரி ரைடு ஐடி ரைடு இடி ரைடு அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ராசிக்கு அகைன்ஸ்டாக எதிர்பார்க்காத சில விஷயங்கள் எல்லாம் நடந்தேறியிருக்கும் ஆனால் குரு பெயர்ச்சியால் அதிக நன்மை பெறக்கூடிய ராசியாக மிதுன ராசி அன்பர்கள் இருக்கிறார்கள் மிதுன ராசிக்கு எப்படி நல்லது நடக்கும் அப்படின்னா தான் பன்னெண்டுல மறைஞ்சிடாரே சாமி குரு தான் எங்களுக்கு பன்னெண்டுல மறைஞ்சிடுறாரே எங்களுக்கு எப்படி நன்மை நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா நிச்சயமா ராசி என்பதிலே உங்களுக்கு குரு பகவான் பன்னெண்டு ஆனால் குருவுக்கு உங்கள் ராசி இரண்டாம் பாவம் எப்பொழுதுமே ஒரு பாவத்துக்கு மறுபாவம் இரண்டாம் பாவமாகவும் பனிரெண்டாம் பாவமாகவும் நாம் ஜோதிடம் பார்க்க வேண்டும் இது என்னுடைய குருநாதர் எனக்கு சொல்லி கொடுத்தது ஒவ்வொரு பாவத்துக்கும் ரெண்டாம் பாவத்தை நாம் பார்க்கணும் அப்போ நம்ம இந்த பயிற்சி யாருடைய பயிற்சி குரு பயிற்சி குரு பயிற்சி இருக்கும்பட ஒன்னாம் பாவம் ரிஷபம் அந்த குரு தனக்கு இரண்டாம் பாவமாக யாரை மிதுன ராசியை எடுத்துக்கொள்கிறார் அப்போ நிச்சயமா ரெண்டு பன்னெண்டு ஒரு இருபத்தஞ்சு பர்சன்ட் அங்க வேலை செய்யும் அப்போ அங்க சனியுடைய பார்வை ஏற்கனவே மிதுன ராசிக்கு சனியுடைய பார்வை இருக்கின்றது அப்போ குருவுடைய பார்வையும் அங்கு தொடுகின்ற பொழுது குரு சனி தொடர்பு ஒரு மிகப்பெரிய பண யோகத்தை தனயோகத்தை வாரி வழங்கும் மிதுன ராசி என்பர்களே நான் அதுக்குத்தான் சொன்னேன் தனயோகம் வரப்போகுது தொழில் சிறப்பா இருக்க போகுது வருமானம் வரப்போகுதுன்னு தான் மிதனராசி என்பர்களே உங்களுக்கு நல்ல யோகம் வரப்போகுது அப்படின்னு சொன்னேன் அப்போ மிதுன ராசி என்பர்களே இது ஒரு யோகமான காலம் நிறைய சுப விரயங்களாக போகுது ஒரு வயதானவங்களாக இருப்பாங்க ஒரு எழுபது வயசாக இருக்கும் அறுபத்தஞ்சு வயசாக இருக்கும் அவங்க என்ன பண்ணுவாங்க வெளிநாடு போயிட்டு வருவாங்க பசங்க இருக்காங்க நான் வந்து ஒரு நான் போயிட்டு ஒரு ஆஸ்திரேலியா போயிட்டு வரேன் ஒரு யுஎஸ் போகிறேன் வெளிநாடு போயிட்டு வருவாங்க வயதோன வயதான பருவத்தில் இல்லைன்னா நான் கேதார்நாத் போகிறேன் பத்ரிநாத் போகிறோம்னு யாத்திரிகள் போவாங்க அல்லது ஒரு தொழில் நிமித்தமாக ஒரு வாலிப பருவத்தில் இருக்கீங்க இங்கே ஒரு ரொம்ப கடன் சுமைகள் இருக்குது கமிட்மெண்ட் இருக்குது டக்குன்னு உங்களுக்கு வெளிநாட்டு வேலை கிடச்சி வெளிநாட்டில் போய்ட்டு ஒரு நாலு வருஷம் இருந்துட்டு வந்தால் என் கடன்லாம் அடைஞ்சிடும் சாமி நிச்சயமாக அந்த மாதிரி ஒரு யோகம் அமையும் டக்குன்னு வெளிநாட்டு யோகங்கள் கிடைக்கும் போனீங்கன்னா ஒரு நாலு வருஷம் மூணு வருஷம் இருந்தீங்கன்னா கஷ்டப்பட்டீங்கன்னா உங்கள் கடன் பிரச்சனைகளை நீங்கள் அடைத்து விடலாம் அதே போல் வெளிநாட்டில் தான் இருக்கிறீங்க ஜாப் செக்யூர் இல்லாமல் இருக்குது அல்லது வேலை போயிடுச்சு வேலை தேரையும் கிடைக்கல அப்போது இந்த குரு பயிற்சியால் ஒரு நாற்பத்தெட்டு வயசாகுது யாரையும் எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க இப்போலாம் நாற்பத்தெட்டு வயசு ஐம்பது வயசுக்கு மேல அதை எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க வேலைக்கு எடுத்துக்க மாட்டேங்கிறாரு வெளிநாடுகளிலிருந்து நமக்கு எக்கச்சக்கமான கால் வருது வெளிநாடுகளில் உள்நாட்டிலையும் கால் வருது குறிப்பாக அமெரிக்கா போன்ற நாடுகள்ல இருந்தும் கனடா போன்ற நாடுகளில் இருந்தும் யூகே யூரோப் கண்ட்ரி ஜப்பான் ஏதோ ஒன்று புதுசாக இப்போ ஒரு கண்டுபிடிச்சிருக்காங்களா ஐஎஸ் ஏஐயா ஆமாம் ஏதோ ஒன்று கண்டுபிடிச்சிருக்காங்களா அந்த மாதிரி கண்டுபிடிச்சதால் அது நிறைய ஆள் குறைப்பெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஃபோன்கார் அதிலும் குறிப்பாக ஒரு ஹையர் கிரேடில் இருக்கக்கூடியவங்க நல்ல ரேங்க்கில் இருக்கக்கூடியவங்க இருக்கக்கூடியவர்கள் மாதம் அஞ்சு லட்ச ரூபா சம்பளம் மாதம் ஆறு லட்ச ரூபா சம்பளம் அவங்க இப்போ திரும்பவும் ஒரு எழுபதாயிரம் ரூபா சம்பளம் வாங்குறோன்னா அவங்களுக்கு கஷ்டம் ரெண்டாவது இவங்க வந்துட்டு வெளியில போய் சேரணும்னா அவங்களுக்கு நாற்பத்தெட்டுக்கு மேலே நாங்கள் எடுக்க மாட்டோம் ஐம்பதுக்கு மேலே நாங்கள் எடுக்க மாட்டோம் இந்த மாதிரியான பிரச்சனைகள் அப்போ இந்த மாதிரி அன்பர்கள் எல்லாம் நம்ம இடத்துல வாராகி இடத்திலே வந்து ஜாதகம் பார்த்து அதற்குரிய பரிகாரங்கள் எல்லாம் செய்து நிச்சயமா பலன் பெற்றவர்கள் மீண்டும் வேலையை பெற்றவர்கள் ஏராளம் பரிகாரம் உண்டு அப்போ வேலை வாய்ப்புகள் வேலை இல்லை சாமி வேலை போயிடுச்சு அப்படின்னு வருத்தப்படக்கூடிய மிதன ராசியாக நீங்கள் இருப்பீர்களே ஆனால் இந்த குரு பயிற்சியால் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் நான் அதுக்குதான் சொன்னேன் இந்த குரு பயிற்சி பரிகார ராசியில் மிதன ராசி உண்டு கட்டாயம் இந்த மிதன ராசி என்பர்கள் பரிகாரம் செய்து கொள்ள வேண்டும் எல்லா ராசிக்கு பன்னெண்டு சுபவிரயமாக இருக்கும் ஒரு வீடு கட்டலாம் ஒரு இடம் வாங்கலாம் பிஸ்னஸை டெவலப் பண்ணலாம் பிஸ்னஸை டெவலப் பண்ணலாம் புதுசாக ஒரு அங்கே ஒரு ரூம் கட்டலாம் இல்லை ஒரு ஒரு மிஷினரி வாங்கலாம் சம்திங் ஏதோ ஒரு புதுசாக பண்ணுவீங்க சுப விரயமாக மாற்ற வேண்டும் எங்கேயும் பணம் காசு கொடுத்து ஏமாந்து விடக்கூடாது மிதுன ராசி அன்பர்களே எங்கேயும் பணம் காசு கொடுத்து ஏமாந்து விடக்கூடாது டிரான்சாக்சன்ல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும் மெயினா ஃபைனான்ஸ் பிசினஸ் பண்ணக்கூடியவர்கள் தொழில் செய்யக்கூடியவர்கள் குடுக்கல் வாங்கல் செய்யக்கூடியவங்க பேங்க் செக்டராக இருக்கட்டும் அல்லது பேங்க்கில் ஒர்க் பண்ணக்கூடியவங்களாக இருக்கட்டும் அதிகாரிகளாக இருக்கலாம் ஒர்க் பண்ணக்கூடிய குடுக்கல் வாங்கல கவனமாக இருக்க வேண்டும் அதே போல் ஒரு கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் மிதனராசினாலே கடன் இருக்கும் இல்லாம இருக்காது உலகமே அங்கே உங்களுக்கு உங்களுக்கு கண்ணு முன்னாடி உலகமே இருட்டா தெரியும் அப்போ மிதுன ராசியம்லே கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த கடன் பிரச்சனைகள் எல்லாம் குறைவதற்கான நல்ல காலம் பிறக்கின்றது நல்ல யோகமான காலம் அப்ப அந்த பணம் காசு உங்களுக்கு வரணும்னா என்ன பண்ணுங்க உங்க பேரை பதிவு செய்து உங்க ஜாதகத்தை கொடுத்து உங்கள் ராசிக்குரிய அந்த என்ன ஒரு லட்ச ஆகுர்த்திகளை ஒரு லட்சம் மந்திரங்களை சொல்ல போறோம் அந்த யாக வேள்வியை தனியா செஞ்சுக்கிறது கஷ்டம் அப்ப எளிமையான கட்டணங்கள் கட்டி அந்த யாக வேள்வியை கலந்து கொள்வது சிறப்பு என மிதுன ராசி அன்பர்களே அப்ப வேலை இழந்தவர்களுக்கு வேலை கிடைக்கும் வருமானம் அதிகரிக்கும் தொழில் சிறப்பாக இருக்கும் மிதன ராசியம் நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் அரசியலாக இருக்கலாம் சினிமா துறையாக இருக்கலாம் மீடியா அன்பர்களாக இருக்கலாம் சேட்டலைட் சேனலாக இருக்கலாம் யூடியூப் இருக்கலாம் நிச்சயமாக மிதன ராசி அன்பர்களே கடந்த காலங்களில் இருந்து வந்த கஷ்டங்கள் விலகும் நல்ல முன்னேற்றமான காலமாக உங்களுக்கு அமையப் போகிறது வருமானங்கள் அதிகரிக்கும் தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும் நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் ஹோட்டல் இண்டஸ்ட்ரியாக இருக்கலாம் இருக்கலாம் ஹாஸ்பிட்டலாக இருக்கலாம் ஸ்கூல் எஜுகேஷன் செக்டராக இருக்கலாம் பில்டர்ஸ் டெண்டர் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள் ட்ரேடிங் செய்யக்கூடியவர்கள் ஷேர் மார்க்கெட்டு ஸ்டாக் மார்க்கெட்டு இன்னும் எத்தனையோ இருக்கு பேங்க் செக்டர்ஸு இன்சூரன்ஸ் மார்க்கெட்டிங் ஃபார்மா கார்மெண்ட்ஸ் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் அப்போ நீங்க எத்தனை எத்தனை விதமான தொழில்கள் செய்பவராக இருந்தாலும் தொழில் அமைப்புகளை பொறுத்தவரையிலே இளதருமை மிதன ராசி என்பவர்களே இந்த குரு பயிற்சியால் அதிக நன்மை உங்களுக்கு நடைபெறப் போகுது மறைந்த குரு நிறைந்த பலனை தரப்போகிறார் நான் சொல்றது உங்களுக்கு இப்போ புரியாது நான் சொல்ற மாதிரி நடந்து நடந்து பாருங்க வெற்றி பெற்றவர்கள் ஏராளம் மறைந்த குருவால் நிறைந்த லாபம் அதுக்குத்தான் அந்த பரிகாரம் மக்கள் நிச்சயமாக நீங்கள் பரிகாரம் செய்து கொள்ளுங்கள் மிதனராசி ஜென்ம குரு மேஷத்துக்கு குரு பகவான் வந்து விலகிறார் ரிஷபத்துக்கு ஜென்ம குரு மிதனத்திற்கு பன்னெண்டில் குரு அந்த யோகங்கள் உங்களுக்கு கிடைக்கணுமா அந்த அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு கிடைக்கணுமா ரொம்ப கஷ்டப்படுற சாமி இதாவது நல்லது பண்ணுங்க சாமி நிச்சயமாக அந்த பிரார்த்தனை உங்களுக்கு கை கொடுக்கும் அந்த பிரார்த்தனை உங்களுக்கு கை கொடுக்கும் அதே போல் நல்ல ப்ரமோஷன் கிடைக்கும் பிஸ்னஸ் சிறப்பானதாக இருக்கும் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் தொழில் சிறப்பாக இருக்கும் வருமானம் அதிகரிக்கும் பதவி உயர்வுகள் கிடைக்கும் நல்ல போஸ்டிங் அது உங்களுக்கு கிடைக்கும் குடும்ப பிரச்சனைகள் விலகும் திருமண யோகங்கள் நிகழும் போல் வயோதிக திருமணங்கள் நடக்கும் மெயின அதிர்ஷ்டங்கள் யோகங்கள் கிடைக்கும் காலதோஷங்கள் ஜாதக தோஷங்கள் ஜாதக கர்ம வினை தோஷங்கள் விலகும் வீடு வண்டி வாகன யோகங்கள் அமையும் இடம் வாங்குதல் வீடு கட்டுதல் புதிய வீடு வாங்குதல் சுபமான கடன் பெறுதல் இதெல்லாம் நடக்கும் கடன் சுமைகள் குறையும் மெயினாக மறைமுகமான பிரச்சனைகள் செய்வினை கோளாறுகள் மந்திர மாந்திரீக தோஷங்கள் இருக்குமேயானால் அவையும் உங்களை விட்டு விலகும் மிதுன ராசி என்பர்களே அப்போ ஒரு நல்ல யோகமான ராசியாக இந்த மிதுன ராசி அமைகிறது அந்த யோகம் உங்களுக்கு அமைய வேண்டும் என்று சொன்னால் கீழே உள்ள நம்பருக்கு ஒரு தொடர்பு கொண்டு இந்த குரு பெயர்ச்சி பரிகார ஹோமத்தில் உங்களுடைய பெயரை பதிவு செய்து கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் ஜெய் வராய் ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்த மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல்